தங்கத்துடைய விலை வந்து அதிகமாக இருக்கு, பல காரணங்கள் இருக்குதுங்க. குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு காரணம் சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்காவுடைய பேங்க்ல, அந்த ஃபெடரல் பேங்க்ல வட்டியுடைய விகிதத்தை கம்மி பண்ணாங்க அப்படின்னா உலக அளவில் தங்கத்துடைய விலை அதிகமாகும். அமெரிக்க டாலருடைய வீழ்ச்சி, அந்த அமெரிக்க டாலருக்கு மதிப்பு குறையும் போது தங்கத்துடைய விலை வந்து அதிகமாயிரும். இன்னும் சொல்ல போனால் சர்வதேச அளவில் போர் பதற்றமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. திடீர்னு ரெண்டு நாடு சண்டை கட்டிக்கும். இஸ்ரேல் பாலஸ்தீனம் காசா போகிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரியே உக்ரைன் ரஷ்யா, இந்தியா பாகிஸ்தான் ஆரம்பிச்சதும் தெரில முடிஞ்சதும் தெரில, அது பரவாயில்ல. இந்த மாதிரி இடைவிடாமல் போர் நடந்துகிட்டே வருஷ கணக்கில் இருக்கும்போதெல்லாம் தங்கத்துறை விலை அப்படியே அதிகமாயிட்டே இருக்கும். இன்னும் குறிப்பிட்ட முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, உலக அளவில் இருக்கக்கூடிய சர்வதேச நாடுகள் வந்து தங்கத்தில் ஒரு பாதுகாப்பாக கருதி தங்கத்தில் முதலீடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சீனாவெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டன் கணக்கில் தங்கத்தில் முதலீடு பண்ணியிருக்காங்க. அப்போ தங்கத்துடைய தேவை அதிகமாக இருக்கும்போது நிச்சயமாக ரேட் ஏறத்தாங்க செய்யும். இப்போ உலகத்திலேயே ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் டன் தான் இப்போ வரைக்கும் தங்கம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அவ்வளோதான் தங்கம் எடுத்திருக்காங்க. இன்னும் சொல்லிக்கிற அளவுக்கு நிறைய தங்கமெல்லாம் இல்லை. அப்படியே இருக்கிற தங்கத்தை எடுக்கணும்னா கூட அது பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டம். அதனால தங்கத்துடைய விலை அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ நான் லைனாக சில காரணங்கள் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான காரணங்கள் எல்லாமே இப்போ இருக்குதுங்க. அதாவது அமெரிக்க ஃபெடரல் பேங்க்ல அந்த வட்டி விகிதத்தை கம்மி பண்ணுறது, அதே மாதிரி டாலருடைய வீழ்ச்சி, அப்புறம் உலக நாடுகள் வந்து அதில் முதலீடு பண்ணுறது, போர் பதற்றம், இப்படி தங்கத்துடைய விலை அதிகமாக இருக்கு. என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அதனால தான் இப்போ தங்கத்துடைய தங்கத்துடைய விலை வந்து அதிகமாயிட்டே இருக்குது. அது வரலாறு காணாத அளவுக்குங்க. இந்த கடைசியாக அந்த ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் விலை ஏறி இருக்கு. அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்குன்னா பாஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி அப்படியே ஐம்பது அறுபது சதவீதம் அப்படியே ஏறி இருக்கு அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். பெரிய நகைக்கடைக்காரங்களே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு நிற்கிறாங்க, இந்த மாதிரி என் வாழ்க்கையில் பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரிலாம். இப்போ எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இத்தனை காரணங்களும் இருக்கிறனால இவ்வளோ விலை ஏறிட்டு இருக்கு. இது ஒரு கணிசமாக ஏறணும், இல்லை வந்து கொஞ்சம் குறையணும் அப்படின்னா ஏதாவது ஒரு காரணம் வந்து கொஞ்சம் தள்ளி போகணும், இல்லை நிறுத்தணும் தங்கம் ஏறுறதுக்கான காரணம். அதில் ஒரு காரணம் இப்போ இஸ்ரேல் காசா அந்த ஹமாஸ் அமைப்பு கூட போர் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இஸ்ரேல் நாடு, அது வந்து இப்போ நிறுத்துறதா அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்குது. அது நடந்ததுன்னா அந்த போர் நிற்கும். இந்த காசால் இருக்க அந்த ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் இவங்களுக்குள்ள நடந்த பேச்சுவார்த்தையில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த ஒரு நாற்பத்தெட்டு பிணை கைதிகள் வந்து அந்த ஹமாஸ் அமைப்பு கிட்ட இருக்கிறாங்க. அதில் இருபத்தெட்டு பேர் இறந்தே போயிட்டாங்க, கொன்னுட்டாங்கன்னு நினைக்கிறேன். மிச்சம் இருக்கிற அந்த இருபது பேர், அந்த இருபது பேரையும் இருபத்தெட்டு பிணை கைதிகளுடைய உடம்பையும் இஸ்ரேல்கிட்ட இவங்க ஒப்படைச்சிடறதா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பதில் இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரி ஓகே, அதுக்கு நாங்கள் பதில் என்ன பண்ணுறோம்னா பாலஸ்தீன கைதிகள் பிணை கைதிகள் வந்து ஆயுள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அவங்க இரநூத்தம்பது பேர், அவங்கள வந்து நாங்கள் பாலஸ்தீன கைதிகளை அனுப்பிடுறோம். அதே மாதிரி காசாவை சேர்ந்த ஒரு ஆயிரத்தி எழுநூறு கைதிகள் வந்து தற்காலிகமாக வந்து பிணை கைதிகளை பிடிச்சி வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களையும் நாங்கள் விட்டுறோம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை சுமூகமாக சுமூகமாக நடந்திருக்கு. இன்னொரு சமாச்சாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐம்பத்தி மூணு சதவீத நிலப்பரப்பை வந்து காசாவில் வந்து இஸ்ரேலிய படைகள் வந்து ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்க, அதையும் கம்மி பண்ணிக்கிறோம், படைகளை வந்து திரும்ப பெற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு பெரிய நல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய குழந்தைங்க எங்களை சாப்பாடு இல்லாமல் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கை போய் கால் போய் ஒவ்வொரு குழந்தைகளை கண்ணில் பார்க்க முடியல, குழந்தைகளுக்கெல்லாம் அந்த நிலைமை வரணுமான்னு சொல்லி அவ்வளோ கொடூரமான நிகழ்வெல்லாம் நடந்திருக்கு. இப்போ அதுக்கெல்லாம் என்ன தேவைன்னா உணவு தேவை, மருத்துவ உதவிகள் தேவை. இதை போர் நடத்துகிற நாடே அனுமதிக்குமா? அனுமதிக்காது. ஆனால் இப்போ இஸ்ரேலிய படைகள், இஸ்ரேல் நாடு வந்து அனுமதிச்சிருக்கு. சரி பரவாயில்ல, நீங்கள் அந்த உதவிகளை பெற்றுக்கலாம்னு சொல்லி மற்ற நாடுகள் வந்து கொடுக்கறதுக்கான இதை வந்து அவங்க ஓகே பண்ணிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு நாடு, எகிப்து, கத்தார், துருக்கி, இது மாதிரியான நாடுகள் இருந்து பிரதிநிதிகள் வந்து அங்கே இஸ்ரேலுக்கு போகிறாங்க. அமெரிக்க இராணுவம் கூட போகுது. அவங்க போய் இதெல்லாம் கரெக்டாக நடக்குதா, மருத்துவ உதவிகள் கரெக்டாக போதா, சொன்ன மாதிரியே பேச்சுவார்த்தைகள் வந்து கரெக்டாக நடக்குதா, உணவு கரெக்டாக போதா போர் நடந்த இடத்துக்கு, இதெல்லாம் பார்க்குறாங்க. இது எல்லாமே சுமூகமாக நடக்கும் பட்சத்தில் போர் நிச்சயமாக நின்றும். நின்றுச்சுன்னா தங்கத்துடைய விலை வந்து கணிசமாக குறையும். இப்போ நமக்கு இந்தியாவில் தீபாவளி அப்படின்றதுனால அது தீபாவளி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி அதுக்கப்புறம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பல காரணங்களில் தங்கம் ஏறுறதுக்கு பல காரணங்களில் இதுவும் ஒரு காரணம், தங்க விலையேற்றத்துக்கு. இப்போ இந்த காரணம் வந்து இப்போ சுமூகமாக முடியறனால, இந்த போர் போர் நிறுத்தம்னால நமக்கு நல்லது நடக்கும். ஏன்னா ஒவ்வொரு சாமானியனுக்கும் தங்கம் தேவை.